சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பா இப்பொழுது சந்தோஷத்தை உனக்கு கொடுத்து உன்னோடு அதை கொண்டாட வந்துள்ளேன். இது போல ஒரு சந்தோஷம் எனக்கு கிடைத்ததே இல்லை. இந்த சந்தோஷத்தை வீணாக்கிவிடக் கூடாது என்பதால் தான் உன்னை தேடி ஓடி வந்துள்ளேன். உன் சாயப்பா வாழ்க்கையில் எனக்கு மட்டும் ஏன் இந்த சோகத்தையும் வருத்தத்தையும் கொடுத்தீர்கள்? விடிந்தாலே ஏதாவது ஒரு கெட்ட செய்தியோடு என் செவிகள் விழிக்கிறது, கண்களும் விழிக்கிறது. நான் எப்படி சந்தோஷப்படுவேன்? என் வாழ்வு எப்படி சந்தோஷமாக மாறும் என்று வருத்தப்பட்டாய். எல்லாம் கடந்துவிட்டது. இனி வருத்தங்களும் வேதனைகளும் உனக்கு இல்லாமல் போய்விடும். சந்தோஷத்திற்கு சொந்தக்காரராக உன்னை தேடி வரப்போவது யார் தெரியுமா? யாரு என்னோடு வந்து சேர வேண்டும் என்று நினைத்தாயோ அவரே அவர் வரப்போகிறார். யார் உன்னோடு சேர்ந்து வாழ வேண்டும் என்று நினைத்தாயோ அவரே வரப்போகிறார். காரணம் என்ன தெரியுமா? அங்கு நடந்தது என்ன தெரியுமா? உன் துணையின் இல்லத்தில் நடந்த காரியத்தை பார்த்துதான் சந்தோஷம் தாங்க முடியாமல் உன்னை தேடி வந்துள்ளேன். இத்தனை காலங்கள் அவர்கள் இல்லத்தில் கொண்டாட்டமாகத்தானே இருந்தது. அதனால் தானே உன் நினைவு இல்லாமல் உன் துணை உன்னை நேசிக்காமல் தள்ளி வைத்து வேடிக்கை பார்த்தார். நடந்த காரியங்கள் பார்த்தால் துள்ளி குதிப்பாய், கொண்டாட்டங்கள் கொண்டாட வேண்டும் என்று நினைப்பாய். உன்னை வாழ்க்கையில் அழ வைக்க வேண்டும், நாங்கள் அனைவரும் சிரித்து வாழ வேண்டும் என்று நினைத்த குடும்பத்தை இன்று உன் துணை என்ன செய்து கொண்டிருக்கிறார் தெரியுமா? நடந்த காரியத்தை கேட்டால் மன மகிழ்ச்சியோடு நீ இருப்பாய். உன்னை வாழ விடாமல் தடுத்து உன் துணையை இழுத்துச் சென்ற அவர்களை இன்று உன் துணை காலால் எட்டி உதைத்து விட்டார். இந்த செய்தியை கேட்டு எனக்கு ஏன் சந்தோஷம் வந்தது தெரியுமா? தீமை செய்தவர்கள் தீமையை அனுபவித்தார்கள் என்ற சந்தோஷம் உன்னை காலால் எட்டி உதைத்துவிட்டு என்னவோ செய், அப்படி எப்படியோ வாழ் என்று உன்னை உதறிவிட்டு சென்றவர்களுக்கு இன்றைய நிலை என்ன தெரியுமா? கேட்டால் அதிர்ச்சியும் அடைவாய். அப்படிப்பட்ட நிலைமைக்கு அவர்கள் தள்ளப்பட்டார்கள். அதுவும் யாருடைய கையால்? உன் துணையினுடைய கையாலேயே தள்ளிவிடப்பட்டார்கள். நிற்கதியாக நிற்கும் அவர்கள் இப்பொழுதுதான் உன்னுடைய வருத்தத்தை உணரவும் செய்கிறார்கள். இது மட்டுமல்ல, இனியும் அவர்கள் பட வேண்டியது அதிகமாக இருக்கிறது. அதனால் இன்றோடு உன் சந்தோஷம் இல்லை, இதற்கு மேல் சந்தோஷம் கிடைக்காது என்று நினைக்காதே. சந்தோஷம் வந்து கொண்டே இருக்கும். கூடிய விரைவில் நீ நினைத்த வாழ்க்கையோடு நினைத்த துணையோடு மகிழ்ச்சியாக வாழப்போகிறாய். நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.